Hello guys, welcome to my channel. இன்றைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Bigg Boss season nine Tamil show பற்றி தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கு வீக்கெண்டுன்னு சொன்னாலே வந்து விஜய் சேதுபதி சார் வருவாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து எவிக்ஷன் நடக்கிற நாளும் கூட. இன்றைக்கு எவிக்ஷன் இருக்கோ இல்லையோ, எவிக்ஷனை விட முக்கியமான ஒரு விஷயத்தை வந்து கதைக்க வேண்டிய ஒரு நாளாக மாற்றி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அது யாருன்னு சொன்னால் சாண்ட்ரா, அதே மாதிரி வந்து பார்வதி, கம்ருதீன். சாண்ட்ரா என்ன பண்ணாங்கன்னு சொன்னால், அந்த கார் டாஸ்கில் வந்து எல்லாருமே உட்காந்துருந்தாங்க. எல்லாருமாகவே ஒன்பது பேர் அந்த காருக்குள்ளே உட்காந்துருக்கணும். ஒரு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ஒன்பது பேருமே உட்கார முடியாது, அதுக்குள்ளே அவ்வளோத்துக்கு இடம் இருக்காது. கண்டிப்பாக வந்து யாராவது இன்னொருத்தன் மேலே ஏதாவது ஒரு கருத்தை வந்து சொல்லிட்டு தான் இருப்பாங்க, ஏதாவது ஒன்று பேசிட்டு தான் இருப்பாங்க. பேசும்போது வந்து இன்னொருத்தங்களுக்கு அது ஹேர்ட் ஆகிற மாதிரி தான் மாறும். அந்த மாதிரி பிரச்சனை வந்துச்சுது யாருக்கும் யாருக்கும்னு சொன்னால் சாண்ட்ரா, அதே மாதிரி வந்து கம்ருதீன் பார்வதிக்கு இடையில் இந்த மாதிரியான வாய் தகராறு தான் நடந்துட்டு இருந்தது. அது வந்து திரும்ப அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் சாண்ட்ராவை அந்த காரில் இருந்து பிடிச்சி தள்ளி விழுத்தி விட்டுட்டாங்க. அது ரூல்ஸில் இருந்திருந்தால் மற்றவங்க யாராவது பண்ணியிருப்பாங்களே, அப்படி பண்ணாதபடியாக அந்த மாதிரி ரூல்ஸில் அவங்க கொடுக்கல. காரில் இருந்து யாரையாவது நீங்கள் தள்ளி விடலாம்ன்ற மாதிரியெல்லாம் கொடுத்துருக்க வாய்ப்பில்லை. இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னால் பார்வதியும் கம்ருதீனும் அவங்கள காரில் இருந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டாங்க. இதுதான் ஒரு பேசு பொருளாகவே இப்போ இருக்குன்னு சொல்லலாம். இதில் யாரில் பிள்ளைன்னு பார்த்தா கண்டிப்பாக வந்து கம்ருதீன் பார்வதி இவங்க ரெண்டு பேர்லேயும் தான் பிள்ளையுடைய. சாண்ட்ராவில் பிள்ளை சொல்ல முடியாது. அவங்க கதைச்சதுக்கு அவங்க திரும்ப கதைச்சிருக்கலாம் அல்லது கதைக்காமல் விட்டுருக்கலாம். ஆனால் காரில் இருந்து தள்ளி விழுத்தினது சரியான பிள்ளைன்னு தான் சொல்ல வேணும். இது மட்டும் இல்லாமல் வந்து இவங்க காரில் இருந்து அவங்கள தள்ளி விழுத்தும் போது அந்த காருக்குள்ளே வந்து அதுக்கு முன்னாடியே விக்ரம் இறங்கிட்டாங்க. அந்த காரில் வந்து சபரி இருந்தாங்க, வினோத் இருந்தாங்க. அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கெல்லாம் கார்லேருந்து மற்றவங்களை தள்ளி விழுத்த தெரியாதா? அவங்க வந்து பேசாமல் தானே இருந்தாங்க. அதை அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு அவங்கள தள்ளி விடலாம்னு தள்ளி விட்டுட்டாங்க. அவங்க அப்படியே வந்து உடம்பு முடியாதவங்கள அப்படியே வந்து விழுந்துட்டாங்க. அதுக்கப்புறமா விக்ரம் வந்து கத்துறாங்க. கத்தி அவங்கள எப்படியாவது டாக்டர்கிட்ட கொண்டு போகணுமன்ற மாதிரி வந்து இதண்டும் போது வந்து இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சபரி அதே மாதிரி வினோத் டக்குண்டு அவங்க காரை விட்டு இறங்கிட்டாங்க. அவங்க தங்களோட கேமை பற்றி பார்க்கவே இல்லை. அந்த இடத்துல மனிதாபிமானம் தான் அவங்களுக்கு இருந்துச்சுது. இந்த இடத்துல ஒருத்தவங்க வந்து கஷ்டப்படுறாங்க, இதுக்கப்புறமா நாங்கள் இதை டாஸ்க்கை பார்த்துட்டு இருக்கக்கூடாதுன்னுட்டு அவங்க டக்குன்னு அந்த காரை விட்டு இறங்கிட்டாங்க. ரங்கி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் சாண்ட்ராவை டாக்டர்கிட்ட கொண்டு போகிறதுக்காக அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் காருக்குள்ளே உட்காந்தே இருக்கிறாங்க. தள்ளி விட்டு அது இவங்க தான். ஆனால் இவங்களுக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி அந்த இடத்துல வரல. இதுக்கப்புறமா இந்த டாஸ்கில் வின் பண்ணி தங்க ஃபைனலுக்கு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இவங்களுக்கு ரெட் கார்டு தான் சரியான ஒரு விஷயமாகவே இருக்கும். இவங்க ரெண்டு பேருக்கும் பார்வதிக்கும் கம்ருதீனுக்கும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிட்டு அதுக்கு முன்னாடியே வந்து சாண்ட்ராவை சேஃப்னு சொல்லி அவங்களுக்கு வந்து ஃபைனலுக்கு அவங்கள போக அனுப்பிட்டு இவங்க ரெண்டு பேரையும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்புகிற மாதிரி ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்தால் நல்லா இருக்கும். உண்மையிலே இவங்களுக்கு ஒரு ரெட் கார்டுக்குரிய நபர்கள் தான் ரெண்டு பேரும் என்று சொல்லலாம். என்னவும் பண்ணலாம், டாஸ்க்குக்காக என்னவும் பண்ணலாம், எவ்வளோ கேவலமாக விளையாடலாம்ன்ற மாதிரி வந்து நினச்சிருக்கிறாங்க. அவங்க கேவலமாக விளையாடி அவங்களுக்கு கெட்ட பேர் எடுக்கிறது அவங்கள பொறுத்தது. ஆனால் இன்னொருத்தங்கண்ட உடலுக்கு ஆபத்து வர மாதிரியான விஷயங்களை அவங்க பண்ணக்கூடாது. அத் அந்த மாதிரி ஒரு விஷயங்களை அந்த பண்ணிட்டாங்க அவங்க ரெண்டு பேரும். இதுக்கு இன்றைய தினம் விஜய் சேதுபதி சார் என்ன சொல்ல போகிறாங்க? முதல்ல உங்களோட கதைக்கிறதுக்கே எனக்கு எதுவுமே இல்லை, ரெட் கார்டை காட்டுறேன்னு வெளியில் ரெண்டு பேருமே போங்கன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்களா? என்ன நடந்ததுன்றதை கேட்பாங்களா தெரியலை. உண்மையிலேயே அங்கே அவங்கள கேட்குறதுக்கே மனசு வராது. என்ன நடந்தது சொல்லுங்கன்ற மாதிரி வந்து பார்வதிட்டையோ கம்ருதீன்கிட்டயோ கேட்குறதுக்கு மனசே வராது. என்னென்னு சொன்னால் அவ்வளோ மோசமாக இருந்துச்சு அவங்களோட செயற்பாடுகள். அவங்க கீழே விழுந்திருக்கிறாங்க, அதுக்கப்புறமா கூட போய் இல்லை எங்களால் தானே இப்படி நடந்துச்சுது, இதுக்கப்புறமா நாங்கள் இதை வந்து கண்டினியூ பண்ணுறது அவ்வளோ நல்லா இல்லைன்ற மாதிரி கூட நெக்கில் அப்படின்னு சொன்னால் அவங்க வேணுமென்று தான் வந்து தள்ளி விட்டுருக்குறாங்க. அதில் இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இவங்க பார்வதியை வந்து கம்ருதீன் வந்து ஒரு கொஞ்ச நாளாகவே வந்து வெறுத்து ஒதுக்கி இருந்தாங்க. அவங்களோட அக்கா வந்து இதை சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்க வந்து இல்லை பார்வதியோட சேர்ந்து விளையாட வேண்டாம், தனியாக விளையாடு, நீ வேணும்னு சொன்னால் வினோத்தோட சேர்ந்து நான் பழகு என்ற மாதிரி வந்து அவங்களோட ஃப்ரெண்டோ யாரோ சொல்லியிருந்தாங்க. ஆனால் வினோத்துக்கு வந்து இவங்களை பெருசாக பிடிக்கலை, யாரை கம்ருதீனை பெருசாக பிடிக்கல. அவங்க சும்மா ஒரு கண்டஸ்டனாக பார்க்குறாங்களோ பெருசாக அவங்களோட வந்து அவங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு விரும்பலை. இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், அந்த டைமில் பார்வதி என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு சொன்னால், தனக்கும் கம்ருதீனுக்கு இடையில நடந்த ஏதோ சம்பவங்களை பற்றி இவங்களுக்கு சாண்ட்ராவுக்கு சொல்லியிருக்கிறாங்க போல இருக்கு. அந்த காருக்குள்ள அவங்களுக்கு வாய்த்தகராறு வரும்போது வந்து சாண்ட்ரா அதையுமே சொல்லிட்டாங்களோ தெரியலை. அவங்க ஒரு வார்த்தை வந்து சொல்கிறாங்க என்னென்னு சொன்னால், பார்வதி நான் உனக்கு தனியாக வச்சு சொன்ன விஷயத்த நீ இத்தனை பேர் முன்னாடி சொல்கிறியே என்ற மாதிரி வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. இவங்க அந்த டாஸ்கில் நடந்த நடக்குது நடக்கும்போது அவங்கள்ட்ட பிரச்சனை பண்ணும்போது பார்வதி நினைச்சிருக்கணும், தன்னை பற்றின விஷயங்களெல்லாம் அவங்களுக்கு சொல்லி வச்சிருக்கிறேன், இப்போ நான் அவங்கள பற்றி கதைச்சேன்னு சொன்னால் அவங்க பார்த்துட்டு பேசாமல் இருக்க மாட்டாங்க, திரும்ப வந்து அவங்க பேசுவாங்க என்ற மாதிரி வந்து அவங்க நினைச்சிருக்கணும். அப்படின்னு சொன்னால் யார் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும்? பார்வதி தான் வாயை மூடிட்டு இருந்திருக்கணும். இவங்களை பற்றின உண்மைகளை அவங்களுக்கு சொல்லிட்டு இவங்க அவங்களுக்கு எதிராக வந்து பேசினா அவங்க பார்த்துட்டு பார்த்துட்டு இருப்பாங்களா? அவங்க பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான விஷயம் நடந்து அதில் ஹவுஸ்மேட்ஸாக இருக்கட்டும், மத ஹவுஸ்மேட்ஸாக இருக்கட்டும், அல்லது பார்த்து கொண்டிருக்கிற ஆடியன்ஸாக இருக்கட்டும், யாருக்குமே வந்து பார்வதி கம்ருதீன் மேலே தான் தப்புன்னு இருக்குமே ஒழிய சாண்ட்ரா மேலே தப்பாக இருக்காது. அவங்களுக்கு இது இதே வந்து ஒரு பரிதாப ஓட்டு நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இது இந்த இந்த காரணத்தினாலே அவங்க வந்து ஃபைனலுக்கும் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டாஸ்கில் இல்லை அந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்கில் வந்து அவங்க வின் பண்ணாட்டி கூட சாண்ட்ரா ஃபைனலுக்கு போகிறத வந்து அதிகமானவங்க வந்து விரும்புவாங்க. இந்த காரணத்தால் இப்படி ஒரு அநீதி அவங்களுக்கு நடந்துட்டுதுன்றதுக்காகவே இந்த காரணத்துக்காக அவங்கள வந்து ஃபைனலுக்கு போகணுமென்று நினைப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்வதியோ அல்லது கம்ருதீனோ ஃபைனலுக்கு போவாங்களா இருந்தால் இவங்களெல்லாம் ஃபைனலில் இருக்கிறாங்களா, இவங்க அப்படி என்ன தான் பண்ணிட்டாங்க என்ற மாதிரி ஒரு எண்ணம் தான் வரும். இப்படியான மோசமான கேம் ஆடி ஃபைனலுக்கு போயிருக்கிறாங்களா, இவங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளோ ஓட்டெல்லாம் விழுந்திருக்கான்ற மாதிரி தான் ஒரு எண்ணம் வரும். அவ்வளோ மோசமாக தான் இருக்குது அவங்களோட செயற்பாடுகள். நிறைய வாரமாகவே வந்து அவங்களோட செயற்பாடு அப்படி தான் இருக்குது. என்ன வேணாலும் பண்ணுவோம், யாருமே கேட்க முடியாது என்ற மாதிரி தான் வந்து அவங்களோட செயற்பாடு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த கார் டாஸ்கில் வந்து பார்வதி வந்து சாண்ட்ரா பார்த்த ஒரு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், உங்களை பற்றி கதைச்சா உங்களுக்கு கோவம் வருது, எங்களை பற்றி கதைச்சா எங்களுக்கு கோவம் வராதா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு பொண்ணை வந்து இப்படி வந்து தப்பாக மற்றவங்க நினைக்கிற அளவுக்கு நீங்கள் பேசலாமா? இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து தான் இந்த தப்புமே பண்ணாமல் இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு இருக்கிற நீங்கள் என்ன தப்பு தப்பாக எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க என்னை பற்றி என்ற மாதிரி தான் பார்வதியோட பேச்சு இருக்குது. பார்வதி அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, கம்ருதீன் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ, அதை கண்டஸ்டன்ட் என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்களோ அதைத்தானே டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதை பார்த்து தானே ஒவ்வொரு கருத்தும் வருது. சாண்ட்ராக்கு எப்படி இந்த விஷயமெல்லாம் தெரியும்னு சொன்னால், சாண்ட்ரா வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியாக வந்தவங்க. அவங்க ஏற்கனவே வெளியில இருந்து என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு வந்தவங்க. அதனால் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. சொல்லும்போது பார்வதிக்கோ கம்ருதீனுக்கோ தெரியணும் இந்த விஷயமெல்லாம் டெலிகாஸ்ட் ஆகிருக்குது, அதனால தான் அவங்க வந்தோடனே இப்படியெல்லாம் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பிக் பாஸ் வீட்டுக்கே இருக்கிறாங்க, என்ன நடக்குதுன்றதை அவங்க பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அவங்கள்ட்ட வந்து போய் சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் இத்தனை கேமரா இருக்கிற இடத்துலையே இவ்வளவு கொடூரமாக பார்வதியும் கம்ருதீனும் வந்து இன்னொருத்தங்களை தள்ளி விழுத்தி அந்த கேமில் வந்து வின் பண்ணணும்னு நினைக்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க கேமரா இல்லாத இடத்துல என்ன மோசமான விஷயங்கள் எல்லாம் பண்ணுறதுக்கு பயப்பட மாட்டாங்க. அவங்களோட பேசுகிறதுக்கே மற்றவங்க பயப்படுவாங்க, இவங்க என்ன பண்ணுவாங்களோ தெரியாதுன்ற மாதிரி தான் இருக்கும். அப்படி தான் இருக்குது. அதில் விக்ரம் வந்து கத்துறாங்க, அவங்க வந்து அவங்களுக்கு ஹெல்ப் தேவைன்ற மாதிரி வந்து கத்துறாங்க. சாண்ட்ரா அப்படியே வந்து ஏதோ மயங்கின மாதிரி வந்து இருக்கிறாங்க, அவங்க வந்து கத்துறாங்க. அது கேமாக இருக்கலாம், கேம் இல்லாமல் இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் அப்படி ஒரு நிலைமையை இது கேமோ தெரியாதுன்ற மாதிரி வந்து பேசாமல் இருக்கக்கூடாது இல்லையா? தள்ளி விட்டவங்க பேசாமல் இருக்கிறாங்க. இதுக்கு வந்து திவ்யா பேசும்போது வந்து நீங்கள் நேற்று எனக்கு என்ன பண்ணீங்கன்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் இவங்களுக்கு யாராவது ஏதாவது பண்ணாங்களா? இவங்க போய் அந்த கதிரைக்கு கீழே வந்து அந்த சோபாக்கு கீழே போய் மறைஞ்சிட்டாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் அப்படி ந நடக்கலை. அவங்களுக்கெல்லாம் அவங்கள பிடிச்சி வச்சு தான் வந்து அந்த இதை வந்து குத்தினாங்க. ஆனால் வந்து இவங்க வந்து அந்த சோபா கீழே போய் இருந்துட்டாங்க. கம்ருதீனுக்கு வந்து கம்ருதீனுக்கு வந்து அதை ஒட்ட வரும்போது மட்டும்தான் மற்றவங்க இந்த கையை பிடிச்சி இழுத்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்வதி ஒரு விஷயத்தை நினைக்கணும். இந்த பெரிய ஷோவில் தான் கம்ருதீன் வந்து இவங்களை எவ்வளவு அசிங்கமாக பேசணுமோ அவ்வளோத்துக்கு அசிங்கமாக பேசுகிறாங்க. அப்படி பேசினதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து இன்னொருத்தங்களை வந்து கதைக்கிறாங்க என்று சொன்னால் அவங்க இது கேம், நான் என்னவும் பண்ணுவேன் என்ற மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த யாராவது ஒருத்தங்கண்ட ஃபேமிலியில் இருந்து வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நிற்கலாம் என்ற மாதிரி இருக்கும்போது பார்வதி வந்து வீட்டில் இருக்கிறவங்க என்ன நினைக்கிறாங்களோ தெரியாது, தன்னுடைய அம்மா வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருந்தால் நல்லா இருக்குமென்று சொல்லும்போது ஒருவேளை இவங்க இங்கே நடந்த விஷயங்களை நினச்சி பயப்படுறாங்க போல இருக்குது, அவங்கள்ட்ட ஏதோ மன்னிப்பு கேட்க போகிறாங்க போல இருக்குது, அதுக்காக தான் வந்து அவங்க கூப்பிட்றாங்கன்னு பார்த்தா அவங்க அது இல்லை, அது கூட ஒரு கேம் போலான் இருக்கு. என்னென்னு சொன்னால் இந்த மாதிரி இவ்வளவு கேமராவில் கேமராவுக்கு முன்னாலே இவ்வளோ விஷயங்களை பண்ணுற பார்வதி இதுக்கு முன்னாடியும் இந்த மாதிரி மோசமான செயல்களை பண்ணியிருக்க மாட்டாங்கன்றது என்ன என்ன அந்த மாதிரி பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது தானே. அதனால் அவங்களுக்கு அது ஒன்றும் புதுசு இல்லை. பயமில்லாமல் மற்றவங்களை தள்ளி விழுத்துறது, வார்த்தையால் மற்றவங்களை வந்து கொச்சப்படுத்துறது, இங்கே மைக்கை கலட்டிட்டு பேசினீங்க அதனால் மைக்கை கலட்டி வச்சுட்டு இருங்கோன்னு சொல்லி ஒரு எபிசோட் ஃபுல்லாகவே விஜய் சேதுபதி சார் வந்து சொல்கிறாங்க, இவ்வளோ அட்வைஸ் பண்ணுறாங்க, இவ்வளோ ஏசுகிறாங்க, இருந்தாலுமே திரும்ப திரும்ப நாங்கள் இதைத்தான் பண்ணுவோம்ன்றாங்க. ஏன் இவங்களுக்கு இனிமேல் ரெட் கார்டு கொடுக்கலன்றது தான் ஒரு கேள்வியாகவே இருக்குது. இவ்வளோ மோசமாக ஒரு கேம் ஆடுறாங்களா? இதெல்லாம் ரூல்ஸில் அவங்க கொடுத்துருக்குறாங்களா? இல்லையே. காரில் இருந்து தள்ளி விழுத்தலாம்ன்ற ரூல்ஸ் இருக்கா? பிக் பாஸ் வந்து இப்படியெல்லாம் பார்த்து கொண்டிருக்கவே மாட்டாங்க. என்ன நடக்குது இவங்களுக்கு ரெட் கார்டுன்றபடியே தான் அவங்க பேசாமல் இருக்கிறாங்களா? இதே டாஸ்க் வந்து ஃபர்ஸ்ட் சீசன்லேயும் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி யாருமே எந்த ஒரு சீசன்லேயுமே இந்த மாதிரி மோசமான ஒரு க ரெண்டு கண்டஸ்டன்ட் வந்ததே இல்லைன்னு சொல்லலாம். வாய் தகராறு தான் நடந்திருக்குமே ஒழிய இவ்வளவு மோசமாக வந்து நடந்ததே இல்லைன்றே சொல்லலாம். ஒன்பது சீசன்லேயும் வந்து ஒரு கண்டஸ்டன்ட் கூட ஞாபகம் வராங்க இல்லை இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லி. ஜூலி வந்து ஒரு பொய் சொன்னாங்கன்றதுக்காக அது பெரிய ஒரு பேசு பொருளாக மாறுபட்டுது. அதுக்கப்புறமா ஓவியா வந்து அவங்கள வந்து ரெட் கார்பெட்டில் வச்சு இழுக்கும்போது கொஞ்சம் கோவத்தோடு இழுத்தாங்க. அது வந்து ஜூலிக்கு தான், ஜூலி பண்ண விஷயத்துக்கு தான் இப்படி பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் போச்சு ஒழிய ஓவியாவில் தவறு மாதிரி அது தெரியலை. என்ன சொன்னால் ஜூலி அதுக்கு முன்னாடி வந்து ஒரு பொய்யை சொல்லிட்டாங்க, ஓவியா செய்யாத செய்ததாக வந்து சொல்லிட்டாங்க. அதனால் அப்படி இருந்து இதுக்கப்புறமா வந்து அடுத்தடுத்த சீசனுகளில் வந்து வாய்த்தகராறு நிறைய நடந்திருக்கு தான். ஆனால் இவ்வளோ மோசமாக எல்லாம் காரில் இருந்து தள்ளி விடுவாங்களா? ஒருவேளை தள்ளி விழும்போது வந்து அவங்க இந்த காலில் அடிபடலாம், கையில் அடிபடலாம், இல்லை மயக்கம் வரலாம். அவங்க அவங்கண்ட உடல்நிலை அவங்களுக்கு அவங்களுக்கு தான் தெரியும். இந்த என்ன மா என்ன மாதிரியாவது போகட்டுக்கும், நான் இந்த டாஸ்கில் வின் பண்ணி டிக்கெட்டு ஃபினாலேயில் வின் பண்ணி நான் வந்து ஃபைனலுக்கு போகணுமென்று நினைக்கிறாங்க. வெளியில் இருக்கிற அந்த பார்க்குறவங்க ஓட் பண்ணுவாங்களா? இவங்களுக்கு வின்னர் ரெண்டு கொடுப்பாங்களா? இந்த மாதிரி ஒருத்தவங்களை இப்படியெல்லாம் தள்ளி விழுத்தி விளையாடி வந்தவங்களுக்கு வின்னர் ரெண்டு பட்டம் கொடுப்பாங்களா? கொடுக்கவே மாட்டாங்க. ஃபைனல் இல்லை அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ஒரு வாரம் கூட இந்த மாதிரியான ஒரு கண்டஸ்டன் இருக்கிறதுக்கு அருகதையே இல்லைன்னு தான் சொல்லலாம். இதுவரையும் எவிக்ட் ஆகி போனவங்களை விட இவங்க தான் வந்து முதல்ல எவிக்ட் ஆகி போயிருக்கணும். இவங்கள்ட்ட செயற்பாடுகளை பார்க்கும்போது அப்படி தான் இருக்குது. இதுவரையும் எவிக்ட் ஆகி போனவங்க இவ்வளோ மோசமாக ஒன்றும் விளையாடிட்டு போகலை.
அவங்க வந்து ஓட் குறைவுன்னு போயிருப்பாங்க, பெருசாக அவங்க இந்த பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோவா இருந்திருக்காது, அப்படி தான் அவங்க போயிருப்பாங்களோ ஒழிய இந்த மாதிரியெல்லாம் மோசமாக விளையாடி போகல. பார்வதியும் கம்ருதீனும் அவ்வளோ மோசமாக அந்த கார் டாஸ்கில் வந்து விளையாடுறாங்க. கம்ருதீனை சொல்லவே தேவையில்லை, சும்மாவே வந்து மற்றவங்களை பயங்கரமாக ஹர்ட் பண்ணுற மாதிரி தான் வந்து அவங்க வார்த்தைகளை வந்து சொல்லிகிட்டு இருப்பாங்க. பார்வதியின் பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னால், ஒரு பொண்ணை வந்து நீங்கள் வந்து இதில் வந்து எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரையும் விட்டு சொல்கிறாங்கன்னு சொன்னால் இன்னும் ஆறு பேர் இருக்கிற இடத்துல மூணு பேர், இவங்க மூணு பேர் இந்த விட்டால் ஆறு பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்களே என்ற மாதிரி வந்து சாண்ட்ராவை பார்த்து கேட்குறாங்க. ஆறு பேராக இருக்கிறாங்க, இவ்வளோ கேமரா வந்து அவ்வளோத்தையும் எடுத்து எங்கே கொடுக்குறாங்க, அவ்வளோ வந்து ஆடியன்ஸ் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அந்த ஆறு பேரும் இவங்க பேசுகிறத கவனிக்கிறாங்களோ இல்லையோ, இவங்க செயற்பாடை கவனிக்கிறாங்களோ இல்லையோ, வெளியில் இருக்கிற ஆடியன்ஸ் வந்து லைஃப்பில் பார்த்து கொண்டிருப்பாங்க. என்ன நடக்குதுன்றது அவங்களுக்கு வந்து போய் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு சொல்லி. அவங்க வந்து ஜட்ஜ் பண்ணி அவங்க அவங்களுக்கு வந்து தெரியும் தானே, பார்வதியில் பிள்ளையா இல்லை சாண்ட்ராவில் பிள்ளையா இல்லை மற்றவங்களை யாராவது பிள்ளையாண்டா அவங்களுக்கு தெரியும் தானே. இதை பார்வதி சொல்லணும்ன்ற அவசியம் இல்லை. நான் நல்ல பொண்ணு, நான் நல்ல மாதிரி இந்த பிக் பாஸ் வீட்டில் வந்த நாள்லேருந்து இருக்கிறேன், என்னை வந்து தப்பாக இவங்க காட்ட பார்க்குறாங்க என்ற மாதிரி தான் அவங்கள்ட்ட பேச்சு இருக்குது. இவங்க என்ன பண்ணி வச்சுக்கிறாங்கன்றதை அவங்க வெளியில் வந்ததுன்னா வந்து பார்க்கலாம் தானே. ஏன் வெளியில் அவங்க வந்தோன்னே தான் பார்க்கணுமெண்டு இல்லை, ஒவ்வொரு ஃபேமிலியில இருந்து வந்தவங்க பேசுகிறத வச்சு அவங்க கண்டுபிடிச்சிக்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் வெளியில் போயிருக்குன்றதை. அவங்கள்ட்ட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களும் சொல்லியிருப்பாங்க. இதுக்கப்புறமா என்ன அதை கண்டஸ்டன்ட் பேச வேண்டி இருக்குது, அவங்க பேசவே தேவையில்லை. சாண்ட்ராவும் சொல்ல தேவையில்லை, மற்றவங்களும் சொல்ல தேவையில்லை, பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு தெரியும் அவ்வளோ மோசமாக வந்து இவங்கள்ட செயற்பாடு இருந்தது. கடைசியில் வந்து ஸ்வீட்ஸாக அதே மாதிரி வந்து பார்வதி, மற்றது வந்து அரோரா, இவங்க மூன்று பேருமே இருக்கிறாங்க. சபரி வந்து சொல்லிட்டு என்ன போயிருந்தாங்கன்னு சொன்னால், அரோரா என்ன காரணம் கொண்டு நீ ரங்கிடாது என்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போயிருந்தாங்க. உண்மையிலே வந்து இவங்க வந்து ஒருவேளை பார்வதி அதை வின் பண்ணினா கூட பார்வதிக்கு அந்த உண்மையான வெற்றி இல்லைன்னு சொல்லி அதுக்கு அவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து வெளியில் அனுப்பிட்டு பார்வதிக்கு அடுத்தபடியாக யார் அந்த காரில் இருந்தாங்களோ அவங்களுக்கு அதை கொடுக்கணும். இல்லைன்னு சொன்னால் இவங்க ரெண்டு பேருக்கு ரெட் கார்டு கொடுத்து சாண்ட்ரா வந்து ஃபைனலுக்கு அனுப்பணும். இவங்களுக்கு இவங்களுக்கு ஒரு சரியான பாடம் படிப்பிக்கணும்னு சொன்னால் சாண்ட்ராவை ஃபைனல், சாண்ட்ராவுக்கு ஓட் குறைவோ இல்லையோ கூடவோ அது வேறு விஷயம். இந்த விஷயத்துக்காகவே சாண்ட்ரா சேவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் சாண்ட்ரா வந்து ஃபைனலுக்கு போகிறாங்கன்னு அனுப்பிட்டு அதே நாளில் இவங்களுக்கு ரெட் கார்டு கொடுத்து ரெண்டு பேரையும் அனுப்பணும். உங்களுக்கு இதுதான் சரியான தண்டனை என்ற மாதிரி வந்து இருக்கணும். ஆனால் வந்து இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், நாங்கள் பண்ணுறதெல்லாம் சரி, நாங்கள் கேமுக்காக என்ன வேணாலும் பண்ணிட்டு போவோம், நாங்கள் இப்படியும் ஃபைனலுக்கு வந்துடுவோம்ன்ற மாதிரி வந்து நிற்கிறாங்க. ஆக கூடி இன்னும் ஒரு ரெண்டு கிழமை இன்னும் தான் வந்து அவங்க அந்த வீட்டுக்குள்ளே இருக்க முடியும். அதுக்கப்புறமா வந்து வெளியில் வந்த பிறகு தாங்கள் பண்ணின விஷயங்களை தான் வந்து அங்கே வந்து அவங்க காதால் கேட்பாங்க. மற்றவங்க சொல்லும்போது நீங்கள் இப்படியெல்லாம் பிக் பாஸ் வீட்டுக்கு பண்ணீங்களே ஏன் பண்ணீங்கன்ற மாதிரி வந்து கேட்கும்போது அவங்களுக்கு தான் அது அவமானம். அங்கே இருந்த அதர் கண்டஸ்டன்ஸ் வந்து அதை நினச்சி கவலைப்பட போகிறது இல்லை. இன்னொரு விஷயம் என்ன சொன்னால், கம்ருதீனுக்கு வந்து கெஸ்ட்டாக வந்து பிரியங்கா வரும்போதே இந்த விஷயத்தை வந்து சொல்லியிருந்தாங்க. பிரியங்காவை பார்த்து இவங்க கேட்டிருந்தாங்க, இந்த கேமை எப்படி விளையாடுறதோ இல்லது என்ன மாதிரி விளையாடினா நல்ல பேர் கிடைக்குமோ, இது அது நான் ஃபைனலுக்கு போகலாம், இந்த மாதிரி ஏதோ ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருந்தாங்க. இந்த கேமை பற்றின ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க.
கேட்கும்போது வந்து கம்ருதீனுக்கு பிரியங்கா சொன்ன பதில் என்னென்னு சொன்னால், அவங்களுமே ஏற்கனவே பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்திருந்தாங்க தானே, ஏற்கனவே ஒரு கண்டஸ்டானாவும் வந்திருந்தாங்க. இதுக்கு முன்னாடி நடந்த சீசனில் ஒரு சீசனில் வந்திருந்தாங்க, இந்த சீசனில் கெஸ்ட்டாக வந்திருந்தாங்க. வந்து வந்திருக்கும் போது இவங்க இப்படி கேட்கும்போது பிரியங்கா சொன்ன விஷயம் என்னென்னு சொன்னால், கம்ருதீன் இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே டாஸ்க் நீங்கள் எப்படி விளையாடுறீங்கன்றதை வந்து நீங்கள் பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் போனதுக்கப்புறமா யாரும் பேச போகிறது இல்லை. நீங்கள் எப்படி இந்த பிக் பாஸ் வீட்டுக்கு இருந்தீங்க, உங்களோட கேரக்டர் என்னன்றதான் அங்கே ஒரு பேசு பொருளாக இருக்குது. நீங்கள் வெளியில் போனதுக்கப்புறமா இந்த பையன் நல்ல பையனப்பா, நல்ல குணமான பையன், நல்ல மனிதாபிமான பையன், இந்த மாதிரியான விஷயங்களை தானே பேசுவாங்க. இந்தளவு சீசன்லேயும் ஒரு சில கண்டஸ்டன்ட் வந்து இவங்க நல்லவங்க, இவங்க சரியில்லைன்ற மாதிரி சொல்லக்கூடிய மாதிரி ஒரு சில கண்டஸ்டன்ட் இருப்பாங்க. அதே மாதிரி இந்த விஷயத்தை வந்து அவங்க கெஸ்ட்டாக வந்த நேரத்திலே சொல்லிட்டாங்க, நிறைய வாரங்களுக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே அவங்க ஒரு அட்வைஸ் கேட்குறவங்களா இருந்தால் அதை அவங்க கடைப்பிடிச்சிருந்தா கூட அவங்க வெளியேறி இருந்தாலும் நல்ல பேரோடு தான் வெளியேறியிருப்பாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு என்னென்னு சொன்னால், லவ் கண்டென்ட் பண்ணுன்ற ஒரு குற்றச்சாட்டோட தாங்க வெளியில் போன மாதிரி இருக்கக்கூடாதுன்றதுக்காக பார்வதி இவங்களும் என்ன பேசிக்கொள்கிறாங்கன்னு சொன்னால், பார்வதி இங்கே பாரு, இந்த மாதிரி ஒரு பேரோட நான் வந்து வெளியில் போக விரும்பலை, அதனால் வந்து நாங்கள் பேசிக்கொள்வதை குறைக்கலாம்ன்ற மாதிரி வந்து கண்டஸ்டன் மற்ற கண்டஸ்டன் உதரம் இல்லாத நேரத்தில் இவங்க சொல்கிறாங்க. அதாவது வந்து தாங்க வந்து நல்லவங்க மாதிரி தான் இருக்கிறோம், நல்லவங்களாவே வெளியில் போக நினைக்கிறோம்ன்ற மாதிரி வந்து அவங்க வந்து பதிவு பண்ணுறாங்களாம். ஆனால் அவங்க ஒரு விஷயத்தை என்ன நினைக்கணும் என்னன்னு சொன்னால், தாங்க என்ன பேசுகிறோமோ, தாங்க இந்த மாதிரி நடந்து கொள்கிறோமோ அதுதானே டெலிகாஸ்ட் ஆகுது. எல்லாரும் ஒரே மாதிரி சிந்திப்பாங்களா? இல்லை தானே, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சிந்திப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கண்டஸ்டனை பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு செயற்பாடுகள் பிடிக்கும். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கும் பார்வதின்ற செயற்பாடு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் சபரின்ற செயற்பாடு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் சாண்ட்ரான்ற செயற்பாடு பிடிச்சிருக்குமென்னு இல்லை தானே, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தரை பிடிக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேரையும் வந்து பெரும்பாலான ஆட்களுக்கு வந்து பிடிக்காமல் போகிறதுக்கு என்ன காரணம்? அவங்களோட செயற்பாடு அப்படி இருக்குது, அவங்களோட பேச்சு அப்படி இருக்குது. ஒரு கேமுக்காக இந்த ரெண்டு கண்டஸ்டனும் என்ன வேணாலும் பண்ணுவாங்கன்ற மாதிரி தான் அவங்களோட விஷயம் வந்து போய்க்கொண்டிருக்குது. நிறைய அட்வைஸ் வந்து விஜய் சேதுபதி சாரும் கொடுத்துட்டாங்க, அதை கண்டஸ்டனும் நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டாங்க, அவங்களோட ஃபேமிலியிலேருந்து வந்தவங்களும் நிறைய அட்வைஸ் கொடுத்துட்டாங்க. இதுக்கப்புறமும் அவங்க திருந்தலைன்னு சொன்னால் இதெல்லாம் அவங்க தெரிஞ்சு தான் பண்ணுறாங்க, தெரியலை தெரியாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு விஷயம் தெரியாமல் பண்ணிட்டாங்கன்னு சொன்னால், இல்லை இல்லை எனக்கு தெரியலை, அதில் என்ன நடந்தேன்டா எனக்கு தெரியலைன்ற மாதிரி வந்து சொல்லலாம். ஆனால் நிறைய விஷயங்கள் நிறைய பேர் அதில் வந்து அட்வைஸ் பண்ணுறாங்க, இருந்தாலுமே அவங்க அதை வந்து கேட்குறதா இல்லை. இன்னொரு விஷயம் என்னென்னு சொன்னால், இந்த கார் டாஸ் நடக்கிறதுக்கு முதலே விக்ரம் வந்து இவங்களை பற்றி ஒரு விஷயம் வந்து சொல்கிறாங்க. இவங்க வந்து யாராவது ரிகர் பண்ணிவிட்டால் நல்லவனாக தன்னை காட்டவும் தெரியும், கெட்டவனாக காட்டவும் தெரியும், டக்குன்னு எந்த நேரம் எப்படி இருப்பாங்களோ தெரியாது என்ற மாதிரி வந்து விக்ரம், அதே மாதிரி வந்து வினோத், பார்வதி இருக்கும்போது, கமருதீன் இருக்கும்போது விக்ரம் வந்து சொல்கிறாங்க. அதாவது வந்து ஒரு சரியான ஒரு நிலையில் நிற்கக்கூடிய ஆள் இல்லை, எந்த நேரம் எப்படி மாறுவாங்கன்றே தெரியாது என்ற மாதிரி தான் அவங்களோட செயற்பாடு இருக்குது. அதே மாதிரி பார்வதி வந்து என்ன என்னவும் பண்ணுறதுக்கு ரெடி, நான் வின் பண்ணணும்னா நான் என்னவும் பண்ணுவேன் என்ற மாதிரி தான் அவங்களோட செயற்பாடு, காதை எல்லாமே இருக்குது.
சாண்ட்ரா வந்து அவங்க திரும்ப எதுவுமே கதைக்காமல் அவங்க பேசாமல் இருந்தவங்க இல்லை, அவங்களுமே திரும்ப வந்து வார்த்தைகளை வந்து சொல்லிட்டு தான் இருந்தவங்க. இவங்களுக்கு எதிராக அவங்க வார்த்தைகளை சொல்லிட்டு தான் இருந்தவங்க. நீங்கள் ஏதாவது பேசுகிறத பேசு, நான் எந்த பாட்டில் பேசாமல் இருக்கிறேன்னு சொன்னால் எவ்வளோ நேரத்துக்கு அவங்களால வந்து பேச முடியும்? கொஞ்ச நேரம் பேசி பார்ப்பாங்க. அவங்க எதுக்குமே காது கொடுக்கிறேன்னுட்டு அவங்க பேசாமல் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணியிருக்கணும், ஏதாவது பேசும்போது வந்து சாண்ட்ரா சொல்லியிருக்கணும், கம்ருதீன் நீங்கள் தாராளமாக பேசுகிற அளவுக்கு பேசுங்கோ, எதுவாக இருந்தாலும் நான் சாட்டர்டே சண்டேயில் விஜய் சேதுபதி சார் வரும்போது சொல்கிறேன், இல்லைன்னு சொன்னால் நான் பிக் பாஸுக்குள்ளே கன்ஃபெஷன் ரூமுக்குள்ளே போய் சொல்கிறேன். இப்போ உங்களுக்கெல்லாம் உங்களோட கேள்விகளுக்கு பதில் சொல்லணுமெண்டு எனக்கு அவசியம் மாதிரி தெரியலை என்றுட்டு அவங்க பாட்டுக்கு பேசாமல் அவங்க உட்காந்துருந்தா இவங்க எவ்வளோ நேரத்துக்கு தான் சொல்ல முடியும்? அப்படித்தான் சொன்னாலும் அவங்களுக்கு தான் மைனஸ், கம்ருதீனுக்கு தான் மைனஸ் சொல்லுவீங்க, இவங்களுக்கு மைனஸ் இல்லை. இவங்களை என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால் இவங்களுமே திரும்ப பேசுகிறாங்க. ஆனால் என்னதான் அவங்க பேசியிருந்தாலுமே அந்த காரை விட்டு தள்ளி விழுத்துனது சரியான பிழை. அதுக்கு என்ன முடிவு இவங்களுக்கு கிடைக்க போகுதுன்றதை காய்ஸ் இன்றைய தினம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ இருக்கிற அடிப்படையில் நிறைய ஓட் எடுத்தவங்களா யார் இருக்கிறாங்கன்னு சொன்னால் வினோத் இருக்கிறாங்க. அதே நேரம் வந்து ஓட் குறைவான இடத்துல இருக்கிறான்னு சொன்னால் சுபீட்சா அண்ட் விக்ரம் இருக்கிறாங்க. இதை வந்து டபுள் எவிக்ஷனாக இருந்தால் இன்றைய தினம் ஒருத்தங்க, நாளைய தினம் ஒருத்தங்க வெளியேறுவாங்க. என்ன நடக்க போகுது? இவங்க எவிக்ஷனை விட இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்ல போகிறாங்க, விஜய் சேதுபதி சார், கம்ருதீன், பார்வதி, இவங்க ரெண்டு பேருக்கும் என்ன சொல்ல போகிறாங்கன்றது தான் வெயிட் பண்ணி பார்க்கணும் மாதிரி இருக்குது. என்ன நடக்க போகிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் guys. Okay, thank you, bye.